உலக பொருளாதாரத்தில் இன்னும் போட்டி போட்டுக்கொள்ளும் இரண்டு நாடுகள் அமெரிக்கா, சீனா. இந்த இரண்டு நாடுகளும் தங்களுக்குள் யார் உலக பொருளாதாரத்தையும் அரசியலையும் கட்டுப்படுத்துவது என்று காலங்காலமாக மோதிக்கொண்டும் வருகின்றன. தற்பொழுது இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அதாவது அமெரிக்கா சீனா இடையே பொருளாதார போட்டி உலக நாடுகளை உற்று பார்க்க வைக்கிறது. தற்பொழுது அமெரிக்காவினுடைய பின்வாசலில் ஆழக்கடல் துறைமுகத்தை அமைத்து வெள்ளை மாளிகைக்கு அதிர்ச்சியை கொடுக்க சீனா தயாராகிவிட்டது. பெருவில் உள்ள சான்காயில் ஆழ்கடல் துறைமுகத்தை சீனா கட்டி வருகிறது. துவக்கத்தில் இந்த துறைமுகம் சீனா அரசின் கீழ் வரும் காஸ்கோ ஷிப்பிற்கு சொந்தமானது மற்றும் சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு முன்முயற்சியின் ஒரு பகுதியாக கட்டப்பட்டு வந்தது. நடப்பு 2024ஆம் ஆண்டின் இறுதியில் இந்த துறைமுகமும் முடிக்கப்பட்டு சீன அதிபர் ஜி ஜின்பிங் கையால் திறக்க வைக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த துறைமுகம் செயல்பாட்டுக்கு வரும்பொழுது தென் அமெரிக்கா மற்றும் ஆசியாவுக்கு கடல் வழி போக்குவரத்திற்கு எளிதாக இருக்கும். சீனாவிற்கு சோயா, மக்காச்சோளம் மற்றும் தாமிரம் போன்ற பொருட்களை கொண்டு செல்வதற்கான நேரமும் குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. பெருவிற்கும் சீனாவிற்கும் இடையே நேரடியாக பெரிய சரக்கு கப்பல்களை கையாளும் துறைமுகத்தின் திறன் வர்த்தகத்தின் போக்கை மாற்றக்கூடும் என்று அமெரிக்கா கவலையும் தெரிவித்துள்ளது. இதனால் தென் அமெரிக்கா வளங்களை பிரித்தெடுப்பதையும் கட்டுப்படுத்துவதையும் சீனா தனக்காதே எளிதாக்கி கொள்ளும் என்று அமெரிக்கா கருதுகிறது. மேலும் இப்பகுதியில் வளர்ந்து வரும் சீனாவினுடைய பொருளாதார செல்வாக்கு குறித்தும் அமெரிக்கா அதிர்ச்சி அடைந்துள்ளது. இந்த துறைமுகத்தை இராணுவ நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படலாம் என்ற அச்சமும் அமெரிக்காவுக்கு எழுந்துள்ளது. இந்த துறைமுகம் இராணுவத்துக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்று அந்நாட்டின் இராணுவமும் கவலை தெரிவித்துள்ளது. சான்கை துறைமுகமானது பெருவை ஒரு முக்கிய வணிக மையமாக மாற்றும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது பெருவிலிருந்து மட்டுமின்றி பிரேசில் போன்ற பிற தென் அமெரிக்கா நாடுகளிலிருந்தும் பொருட்களை ஏற்றுமதி செய்ய உதவுகிறது. உலக வல்லரசுகளிடையே புதிய போர்க்களமாக மாறியுள்ள லத்தீன் அமெரிக்காவுடன் பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்தி சீனாவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பும் கிடைத்துள்ளது என்றும் கருத்தில் எழுந்துள்ளது. சீனாவினுடைய வளர்ந்து வரும் பொருளாதாரம் குறித்து அமெரிக்கா கவலைப்பட்டால் அது பிராந்தியத்தில் தனது சொந்த முதலீடுகளை அதிகரிக்க வேண்டும் என்று பெருநாட்டு அதிகாரிகள் தங்களது கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். லத்தீன் அமெரிக்காவின் உள்கட்டமைப்பு நிதியில் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ள காரணத்தினால் நிதி மற்றும் மேம்பாட்டு திட்டங்களுக்காக சீனாவை அதிக அளவில் எதிர்பார்த்து இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை சீனாவும் அபகரிப்பதற்கு களத்தில் இறங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.